219.
நம்ம ஊர் சுற்று வட்டார எல்லா கிராமத்திலும் கூத்து கட்டி பேர் வாங்கின நம்ம எட்டு ஊர் கூத்துக்காரன் திரும்ப வந்துட்டாருங்கய்யோ. பல வருஷம் கழிச்சு இன்னைக்கு ராத்திரி இங்கே கூத்து கட்ட போறாங்கய்யோ. ஊர் சனம் எல்லாரும் கூடி வந்து கூத்த சிறப்பிக்குமாறு கூத்துக்காரங்க சார்பா கேட்டுக்கிறனுங்க.
ஏண்டி லட்சுமி, கேட்டியாடி சங்கதிய? நம்ம எட்டு ஒரு கூத்துக்காரன் திரும்ப கூத்து கட்ட வந்துட்டானாம்டி.
ஆமாத்தா.
80 வருஷம் ஆச்சு நான் போய் சேர்றதுக்குள்ள அவன் கூத்த பார்க்க கொடுத்து வைக்காதோன்னு இருந்தேன்.
ஆமாத்தா, நான் பள்ளிக்கூடம் போறப்ப பார்த்தது.
ஆமாடி, 10 வருஷத்துக்கு மேல ஆளையே காணும். எங்கதான் போனானோ மனுஷன்.
அத்தா, அவர் ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டாராமா, ஏதோ செப்பானுக்கு போயிட்டாராமா.
அடியே, அது செப்பான் இல்லடி, சப்பானு. இன்னைக்கு கூத்த பார்த்தா தெரியும்டி எங்க போனாருண்டு. ராத்திரி உன் பிள்ளைகளை தூக்கிக்கிட்டு உன் புருஷனை கூட்டிட்டு வந்துடுறி.
சரிதா, வந்துடுறேன்.
வந்தனமுங்க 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 வந்த சனத்துக்கு வந்தனமுங்க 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 வந்த சனமெல்லாம் குந்தனமுங்க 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 குந்தனமுங்க.
அதாகப்பட்டது என்னன்னா, இந்த சுத்து வட்டார எட்டு வட்டி ஊர்லையும் பேர் போன கூத்துக்கு பேர் போன நம்ம அண்ணே கூத்துக்கு மண்ணே, நம்ம எட்டு ஊரு கூத்துக்காரன்,
என்னன்னா எட்டுப்பட்டி ஊர்லயும் பேர் போன கூத்துக்கு பேரு போன நம்ம அண்ணே கூத்துக்கு மண்ணு எட்டு ஊரு கூத்துக்காரன்
நம்ம அன்புக்கு சொந்தக்காரன்.
நம்ம அன்புக்கு சொந்தக்காரன்.
எங்க போனாரு?
எங்க போனாரு?
எங்கதான் போனாரு?
அதான் நடுவுல ஒரு 10 வருஷம் எங்க போனாரு?
மலேசியா போனாரோ, சிங்கப்பூர் போனாரோ, உலகம் சுற்றி பார்க்க போனாரோ, அங்க போனாரு இங்க போனாரு அப்படின்னு ஊர் மக்களோட பெரிய கேள்வி.
ஜாப்பனீஸ், சைனீஸ்,
ஆஹா
ப்ரௌனிஸ், ஒயிட்டீஸ்
ஆஹா,
இந்த மொழியெல்லாம் கூத்து கட்ட போனாரோ இல்ல கொரோனாவுல ஒரே அடியா போயே போனாரோ?
ஏய், நல்ல நாள் அதுமா சாபத்தி பேசாதையா,
என்ன உண்மையை சொல்லியா? 10 வருஷமா எங்க போனாருன்னு உனக்காவது தெரியுமா?
எனக்கும் தெரியாது. எட்டு ஒரு குத்துக்காரன் இவ்வளவு நாள் எங்க இருந்தாருன்னு அவரே பாட்டுல சொல்லுவாரு.
வந்தேனே வந்தேனே நானே வந்தேனே, நற்செய்தி சொல்ல நானே வந்தேனே. இந்த 10 வருஷமும் தானே நான் எங்க போயிருந்தேனே, அத பாட்டில் சொல்லுவேனே, நான் எட்டூரு கூத்துக்காரன் தானே. ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். ஊருற கூத்தாடி கூத்தாடி பேரு சம்பாரிச்சேன், பெருமை சம்பாரிச்சேன்.
ஆஹா,
ஏ பணம் பணம் சேர்ந்துச்சு,
பணம் செலுத்து.
பணம் சேர்ந்துச்சு, பகடும் சேர்ந்துச்சு,
ஆமா
காசு வந்துச்சு, கண்ணு மறைச்சிச்சு.
ஆமா,
புகழோட உச்சில நின்னு சொன்னேன்,
என்ன சொன்னேன்?
புகழோட உச்சில நின்னேன், என்ன மிஞ்சி எவனும் இல்லைன்னு சொன்னேன்.
ஆஹா,
ஓஹோ வாழ்க்கை, ஓகோணு வாழ்க்கை, ஓகோணு வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை, ராஜா வாழ்க்கை,
ராஜா வாழ்க்கை.
பெருமை கண்ண மறைக்க
கண்ண மறைக்க.
நானே ராஜா, நானே மந்திரி, நானே ராணே, எல்லாம் நானே. ஆமா ஆமா.
ஆமா ஆமா,
என்ன மிஞ்ச எவனும் இல்லை, எவனும் இல்லை. எவனோ என்னை மிஞ்சிருக்கிறான், என்ன மிஞ்ச எவனும் இல்லை என்று எனக்குள்ளாக சொல்லிக் கொண்டு நானே கடவுளை கடந்து சாக வரத்தோடு வாழ நினைக்கும் போதுதான் எனக்கு வந்த புகழாலும் பணத்தாலும் மக்கள் செல்வத்தாலும் என் திறமையாலும் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி வாழ்ந்தேன்
வாழ்ந்தேன்.
வாழ்ந்தேன். செல்வ செருக்கு என் கண்ணை மறைக்க, புகழும் திறமையும் என்னை அடைய, பணமும் பகடும் என்னை சூழ்ந்தது. உலகில் என்னை மிஞ்ச எவனும் இல்லை என்ற கர்வம் தலைக்கேறியது. நானே என்ற அகந்தை கொண்டு வந்தேனே வந்தேனே நானே வந்தேனே, நற்செய்தி சொல்ல நானே வந்தேனே. இந்த 10 வருஷமும் தானே நான் எங்க போயிருந்தேனே, அத பாட்டில் சொல்லுவேனே, நான் எட்டூரு கூத்துக்காரன் தானே. ஒரு முறை ஒரு ஊர்ல கூத்து நானும் போட, கூத்து நானும் போட,
கூத்து நானும் போட
பாட்டுக்கு ஜோர நானும் ஆகாயம் சுத்த பூமியும் சுத்த எந்தலையும் சேர்ந்து சுத்த விழுந்தங்கீழ தலை குப்புற தலை குப்புற எழுந்து பார்த்தா சிவப்பு சாயம், அது சாயம் இல்லை ரத்தம்.
தலை குப்புற. என்னது ரத்தமா?
ரத்தம். அடிச்சு புடிச்சி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனா வந்துச்சு பாரு ஒரு தகவல், அதுதான் எனக்கு புற்றுநோய் என்று ஒரு தகவல் வந்துச்சு பாரு, எனக்கு புற்றுநோயின்னு ஒரு தகவல்.
என்னது கேன்சரா?
தகவல்.
என்னையா கேன்சர்னு சொல்றாரு?
நானும் மனசோடைய நான் கட்டின கோட்டை உடைய சாவு பயம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க, தப்பிப்பேனோ இல்லை மடிவேனோ. நான் வச்சிருந்த பணம் என்ன காப்பாத்துமா, இல்லை என் புகழ் என்ன காப்பாத்துமா, என் கலை என்ன காப்பாத்தும், என் குலம் என்ன காப்பாத்தும், என் சொந்தம் என்ன காப்பாத்தும், என் மக்கள் எனக்காக என்ன காப்பாத்துவா என்றே நம்பியான வாழ்ந்தேன். காலங்கள் ஓடின, காலங்கள் ஓடின, காலங்கள் ஓடின, நேரங்கள் ஓடின, நினைவெல்லாம் மண்ணாயின. நாட்கள் ஓட ஓட என்னிடமிருந்த அந்த புற்றுநோய் அதிகரிக்க ஆரம்பித்தது. அடையாளம் தெரியாத நபராக நான் மாற ஆரம்பித்தேன். கண்ணாடியில் என்னை பார்க்க எனக்கே பிடிக்கவில்லை. என் முகம் உருகுலைந்தது, என் உடல் உருகுலைந்தது. உடம்பில் வலி, மனதிலும் வலி. நான் நம்பின ஊரும் வரல, நான் நம்பின பணமும் வரல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாவ நினைச்சு நினைச்சு பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருந்தேன். என்னை காப்பாத்த யாருமே இல்லையா என்ற ஒரு சத்தம் எனக்குள்ள அதிகமா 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 கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? ஐயா யாராவது இருக்கீங்களா? யாராவது வாங்களே, என்னை காப்பாத்துங்களே.
வாழ்க்கையில வெறுமை, செத்தது என் பெருமை, உதவிக்கு வரல என் திறமை, ஒரே இருட்டு, வாழ்க்கை போனது தறிக்கட்டு. வாழ ஆசை, ஆனா நான் நம்புன யாரும் இல்லை என் கூட பேச. கடவுளே கடவுளேன்னு கதறினேன், சாவ நினைச்சு நான் பதறினேன். செத்தா எங்க போவேன்? நரகமா சொர்க்கமா? நான் பண்ணின புண்ணியம் வருமா கூட? இனி என் கால் ஏறுமா மேட? அந்த நிலைமையில ஒரு இயேசுக்காரர் என்னை வந்து பார்த்தார். என்னை நேசிக்க, என்னை காப்பாத்த இயேசுவால முடியும்னு அவர் சொன்னார். என் வலிகளை அவரால் போக்க முடியும். இந்த பணமும் திறமையும் இந்த புகழும் கொடுக்காத சந்தோஷத்தையும் நித்தியமான வாழ்க்கையையும் இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் தர முடியும்னு அவர் சொன்னார். என்னோட பாவங்களை இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கையிட சொன்னார். என் பாவங்களை உணர்ந்தேன். இயேசுவிடம் என் பாவங்களை நான் அறிக்கையிட்டேன். நான் பாவம் பண்ணிருக்கேன், இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு நான் அவரிடம் மன்றாடி வேண்டிக் கொண்டேன். இந்த கூத்தை பார்க்க வந்திருக்கோம் ஐயா மாரே அம்மா மாரே. அப்ப எனக்கு இந்த சாவை பார்த்து பயம் இருந்துச்சு. செத்த பின்னாடி மோட்சத்துக்கு போவனா நரகத்துக்கு போவனான்னு சொல்லி. ஆனா இப்ப நான் செத்தாலும் மோட்சத்துக்கு நான் போவேன்னு சொல்லி நம்பிக்கைய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கேட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க ஆசைப்படுறேன். உங்க பேரு, புகழ், பட்டம், படிப்பு, உங்க சொந்தம் பந்தம், ஊரு, உறவு, உங்க குலம் கோத்திரம் எதுவும் உங்களை மோட்சத்துக்கு கொண்டு செல்ல முடியாது. எதுவும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க முடியாது. என்ன போல நிம்மதி இல்லாம நீங்களும் இருந்தீங்கன்னா நீங்க தேடுற நிம்மதி இயேசு கிறிஸ்துட்ட மட்டும்தான் கிடைக்கும். வாங்க, அவர் சொல்றாரு, தன்னிடம் வரும் யாரையும் அவர் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்லி. நீங்க அவர்கிட்ட இன்னைக்கு வரும் பொழுது உங்களை அவர் பிள்ளையை ஏற்றுக்கொள்வார், உங்களை அவர் தள்ள மாட்டார். நீங்க தேடுற நிம்மதியும் சந்தோஷமும் இயேசு கிறிஸ்துட்ட மட்டும்தான் கிடைக்கும். இந்த 10 வருஷம் நான் என்னவா இருந்தேன், எப்படி மாறி இருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்மையானதை தெரிந்து கொள்ளுங்க. வந்து பாருங்க இயேசுவிடம்.
நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. என்னையும் என்னையும் ரட்சிக்க வந்தவரே, என் இயேசு மகா தெய்வமும் நீரே, என் இயேசு மகா தெய்வம் நீரே. ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம்.